J K YouTube.
காவல் உதவி ஆய்வாளர் ஆதர்ஷ் கொலையே செய்தாலும் அதிகாரிகள் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று வேலூர் அதிமுக மாவட்ட செயலாளர் அப்பு குற்றம் சாட்டியுள்ளார்.
திருட்டு மணல் எடுத்து மூன்று பேர் ஒரு வருடத்தில் இறந்து விட்டார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? அதை தடுப்பதற்காக ஊர் மக்கள் சேர்ந்து ஒரு இளைஞர் போய் அங்க இருக்கின்ற தினேஷ் என்ற மாணவன் போய் பார்க்கிறார். பார்த்துட்டு, சார் இது திருட்டு போயிருக்கிறார். அவனை ஒரு கஞ்சா கைதியை போல, ஒரு சாராய விற்கிறவனை போல இன்னைக்கு விருதம்பட்டு காவல் நிலையத்துல ஆதார் சென்ற எஸ்ஐ பெஞ்ச் மீது படுக்க வைத்து மேல ஒரு அதிகாரியை உட்கார வைத்து அவனை முட்டியிலும் காலிலும் தலையில அடித்து துன்புறுத்தி சித்திரவதை செய்தார்கள். கண்மூடித்தனமாக அவன் என்ன செய்தாலும் சரி, கொலை செய்தாலும் சரி, நாங்கள் எந்த வழக்கம் போட மாட்டோம், அந்த எஸ்ஐயை மாத்த மாட்டோம், எதுவுமே மாட்டோம். இன்னைக்கு அண்ணன் துரைமுருகன் சொல்றது, அவர் மகன் சொல்றதுதான் காட்பாடியில் நடக்குது.